அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது யூனிட் ஃபோர் இந்திய அரசியலமைப்புலேருந்து டாப் ஃபைவ் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியல் நிர்ணய சபையின் இரண்டாவது கூட்டம் நடைபெற்ற ஆண்டு. இந்திய அரசியல் நிர்ணய சபையின் இரண்டாவது கூட்டம் நடைபெற்ற ஆண்டு வந்து டிசம்பர் பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. இந்திய அரசியல் நிர்ணய சபை வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணேன்னு கேட்பாங்க, டிசம்பர் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. அதுவே முதல் கூட்டம் வந்து எப்போ நடந்ததுன்னா டிசம்பர் ஒன்பது. இரண்டாவது கூட்டம் வந்து டிசம்பர் பதினொன்று. முதல் கூட்டத்தின் கருப்பொருள் என்னென்னா தற்காலிக தலைவர் தேர்வு. இரண்டாவது கூட்டத்தின் கருப்பொருள் வந்து நிரந்தர தலைவர் தேர்வு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு. இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. அரசியலமைப்பு தினம் எப்பொழுது கொண்டாடப்படுகிறது? அரசியலமைப்பு தினம் எப்பொழுது கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் வந்து நவம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ். இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் தான் வந்து அரசியலமைப்பு தினமாக வந்து கொண்டாடுறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு உருவாக்கத்தின் போது எத்தனை பகுதிகள், எத்தனை சரத்துக்கள் மற்றும் அட்டவணைகள் இடம்பெற்றிருந்தன? இந்திய அரசியலமைப்பு உருவாக்கத்தின் போது வந்து இருபத்தி ரெண்டு பகுதிகள், முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு சரத்துக்கள், எட்டு அட்டவணைகள். இப்போ வந்து எவ்வளோ இருக்குன்னா இருபத்தி ஐந்து பகுதிகள் இருக்குது. சரத்துக்கள் வந்து நானூறுக்கு மேற்பட்டது இருக்குது. அட்டவணைகள்னு பார்த்தோன்னா பன்னிரெண்டு அட்டவணைகள் இருக்குது. இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் கடைசி கூட்டம் நடைபெற்ற நாள். இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் கடைசி கூட்டம் வந்து எப்போ வந்து நடைபெற்றதுன்னா ஜனவரி இருபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. Thank you.